ஓம் ஓம் சர்வஸ்யாதேவி சர்வவித்யே சர்வதேவ தேவாத்மோதி சர்வம் ஜெயதி யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. ஜெகஜனனி ஜெகத்பட்டாரிகா ஜெகன்மாதாம்பிகா தேவி நமः. ஜெகன்மாதாம்பிகா மூர்த்தி நமः. திவ்யமங்கல கற்பூர நீராஞ்சனம் தர்சயாமி. நீராஜானந்தர ஆசமணியம் சமர்ப்பயாமி. அனந்தரம் பத்ரபுஷ்பாஞ்சலி பூஜயாமி. மங்கள समर्पयामि. ஹரித்ராச்சூர்ணம் சமர்ப்பயாமி. சிவாய திருச்சிற்றம்பலம். அஸ்திர தேவதை அப்படின்னு சொல்லப்படுகின்ற தேவதைகளில் பிரதான தேவதையாக நமக்கு இருக்கக்கூடியவள் வாராகி தேவி. ஏன்னா ஒவ்வொரு ஹோமத்திலையும் அந்த ஹோமத்துக்கான அஸ்திர தேவதை அப்படின்னு ஒண்ணுதான் நம்மை சுற்றி நம்ம பாதுகாப்பு வளையமாக நம்மை காக்கக்கூடியவர்கள். அப்படி பார்க்கும்போது அம்பாளுடைய பரிவார தேவதைகளில் தண்டநாதாவாக விளங்கக்கூடியவள் இந்த மந்திர வாராகி. வாராகி அம்பிகா அம்பாளுக்கு அதர்வண வேதம் என்பது மிகவும் சிறப்பானது. அதிலும் அந்த அதர்வண வேதத்தில் சாயங்கால பூஜா பிரியாதி நமஹா, ராத்திரி பூஜா பிரியாதி நமஹா அப்படின்னு தான் அம்பாளுக்கு ஒரு நாமங்கள் உண்டு. அப்படிப்பட்ட அந்த ராத்திரி நேரம் அம்பாளுக்கான அந்த சிறப்பான நேரம். அதுவும் பஞ்சமி திதி அப்படின்னு சொல்றது அம்பாளுக்கான பஞ்சமி நாயகினி அம்பாளுக்கு பெயர். அஷ்டமினா துர்கா அம்பிகா தேவி, நவமினா மகிஷாசுரமர்த்தினி தேவின்னு சொல்ற மாதிரி பஞ்சமிக்கு உரிய நாயகி தண்டநாதான் சொல்லப்படுகின்ற மகா வாராகி அம்பிகை. இந்த மகா வாராகி அம்பிகை கண்களை திறந்து நமக்கு அருள்பாலிக்கக்கூடியது என்பது சாயங்கால பொழுதுதான். அதுவும் பஞ்சமி என்று அவளுக்கு பிடித்த அந்த தேங்காயில் தீபம் விட்டு நம்மை சுற்றியுள்ள பிணிகள் அனைத்தும் நீங்க வேண்டும், நம்மை பீடித்திருக்கின்ற நோய்கள் நீங்க வேண்டும், நமக்கு பில்லி சூனியம் ஏவல் ஏதேனும் இருந்தால் அதுவும் நீங்க வேண்டும் என்று அவளை நாம் யோகத்தில் தியானத்தில் ஆவாகனம் செய்து பூஜை செய்வோம். இங்கே வாராகி அம்பாள் நிதர்சனமாக போய் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். இந்த கலசத்தில் அம்பாளுடைய மகா மந்திர வாராகி அம்பியாளுடைய, அது மட்டும் இல்லாமல் தச வாராகி என்று சொல்லப்படுகின்ற அஸ்வாரூட வாராகி, லகு வாராகி, காத வாராகி, யந்திர வாராகி, தந்திர வாராகி, யௌவன வாராகி, சர்வமங்கல வாராகி என்று சொல்லப்படுகின்ற அத்தனை வாராகி தேவி அம்பாளுடைய மூல மந்திரத்தையும் சொல்லி அந்த அம்பாளை இந்த தியான ஆவாகனம் செய்து இந்த கலசத்தில் ஆவாகனம் செய்யப்பட்டிருக்கின்றோம். இப்போது அந்த அம்பாள் இந்த கலசத்தில் தியானம் செய்து ஆவாகனம் செய்யப்பட்டு அவளுக்கான பூஜைகள் நடந்தேறியது. இப்போது அந்த அம்பாளுக்கான ஆகுதிகளாக அவளுக்கு பிடித்தது. ஏன்னா வாராகி அம்பாளுடைய வாராகி முகம் இருக்கும். பூமியிலிருந்து கிளர்ந்து வருபவள் வாராகி. அதனாலதான் பூமியில் அவளுக்கு பிடித்தமான கிழங்கு வகைகள், பூமியில் என்னென்ன வருதோ, கேரட், அப்புறம் கருணைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி எல்லா கிழங்கு வகைகளையும் அவளுக்கு அர்ப்பணம் செய்கின்றோம். அது ரொம்ப கடினமானதாக இருக்கும் கிழங்கு வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா. அதே போல கடினமான வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எப்படி அந்த தீயில் பொசுக்கிட்டால் அது சாம்பலாக போகின்றதோ, அதே போல என்னை சுற்றி இருக்கின்ற நோய்கள் எனக்கு நீங்க வேண்டும். நான் ஆரோக்கியமான வாழ்தான் எல்லாரும் கேட்போம். செல்வம்லாம் அடுத்த பட்சம் தான், ஆரோக்கியம் தான் கேட்போம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ஆரோக்கியத்தை தந்தருள வேண்டும் என்று அம்பாளை நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அவளுக்கு பிடித்தமான அந்த பஞ்சமி திதியில் அம்பாளுக்குரிய இந்த மகா மங்களகரமான ஹோம குண்டத்தில் அவளை ஆவாகனம் செய்து அவளுக்கான பூஜைகளும் ஆகுதிகளும் கொடுக்கப்படுகின்றது. இந்த வாராகி ஹோமம் செய்யறது அவ்வளவு மகிமை வாய்ந்தது. பல சோதனைகளை தாண்டி தான் வந்து நிறைய இடத்துல வந்து இதை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அப்படி இந்த வாராகி ஹோமம் செய்யறதே பெருசு. அந்த செய்யற இடத்துல நாம் அமர்ந்து அந்த வாராகி அம்பாளுடைய பிடித்தமான திதியில் அவருடைய சன்னிதானத்தில் அமர்ந்து அவருக்கு பிடித்தமான மந்திரங்களையும் அந்த அதர்வண வேதத்தில் சொல்லப்படுகின்ற அந்த யோக முறைகளையும் நம்ம காதுகளால கேட்கும் போது சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம் சொல்லப்படுகின்ற 8 வகைகளான பக்திகளில் முதன்மையான பக்தி என்பது காதுகளால் இறைவனுடைய நாமாக்களை கேட்பது. அப்படி அந்த நாமாக்களை, அவருடைய நாமாக்களை கேட்டு அந்த பூர்ணமாக அந்த பொருள் நமக்கு அறியாவிட்டாலும் பொருளின் ரூபமாகவும் அவரை நாம் பாவித்து அவருடைய திருவடி சாட்சியாக மனசார வேண்டிக்கோங்க. இங்க சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு மந்திரங்களும் அதிசக்தி வாய்ந்த மந்திரங்கள். அது எல்லாமே கண்ணை மூடி தயவு செஞ்சு யாரும் பேசாம அந்த மந்திரத்தை உள்வாங்கி அதனுடைய பூர்ணமான சக்தியை உங்களுக்குள்ள நீங்க பெற்றுக்கொள்ளணும். அம்பாள் அருளால் பிரார்த்தனை செய்கின்றோம். சிவாய திருச்சிற்றம்பலம். ஓம் மகாசிவகுண்டே நிரீக்ஷண புரோக்ஷண அவ்யுக்ஷணம் கிருத்வா நாவேன அவகுர்யாத் கவசேன அவகுர்யாத் ஹஸ்தேன சம்பிரோக்ஷ்யாத். ஓம் மகா மந்திரவாராஹி தேவி அம்பாசனாய நமः. மந்திரவாராஹி அம்பிகாசனாதேவி மகா யாகுண்ட ஸ்நானதேவதாயை நமோ நமः. ஓம் சாங்கம்.